அப்படின்னு பேர். அந்த கோபாலகிருஷ்ணன் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம், அவருக்காக நாங்கள் ப்ரே பண்ணி அபிஷேக ஆராதனைகள், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், திரவியப்பொடி அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம், ரோஜா பூக்களும் பன்னீரும் கலந்த அபிஷேகம் அப்படின்னு பல அபிஷேகங்கள்லாம் செய்து அவருக்கு முக்கனிகளாக மாம்பழம், ஆப்பிள், வாழைப்பழம் அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் செய்து, தேங்காயெல்லாம் வைத்து எலுமிச்சையும் வைத்து இன்னைக்கு பூஜை பண்ணி இந்த எலுமிச்சையை அவர்களுடைய சார்பாக இன்னைக்கு 4 திசைகளுக்கும் அந்த எலுமிச்சையை வந்து திருஷ்டியை கழிக்கிற விதமாக செய்யப்படும். அதே போல் அந்த ராதா அவர்களுடைய அந்த குடும்பத்துக்கு விபூதி பிரசாதங்கள், சரடு, பாபாவுடைய மஞ்சள் கயிறு.